அதே மாதிரிதான் இருக்கும்.
அவர் டிஃப்ரெண்ட் கதை கேட்டு டிஃப்ரெண்ட் நடிச்சிருக்காரு.
இல்லை, அதே தான். அவருக்கு வந்து அவரை Excite பண்ற மாதிரியான ஒரு விஷயம் அமையணும். அது அமைஞ்சாதான் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி இதுவும் அவங்களோட கெரியர்ல இன்னொரு ஒரு டிஃப்ரெண்டான ஃபில்மா.
படத்துல இந்த மியூசிக் நிறைய இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
படத்துல வந்து அருள் ப்ரோ, அப்புறம் பிரியா இருக்காங்க, அப்புறம் அர்ச்சனா, முத்துக்குமார் சார் இருக்காங்க, அருண் பாண்டியன் சார் இருக்காங்க. இதை தவிர மீனாட்சின்னு ஒருத்தவங்க ஒரு முக்கியமான கேரக்டர். காஸ்டாக இவ்வளோதான் பேசிக். பட் டெக்னீஷியன்ஸாக சாம்சிஎஸ் மியூசிக் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஹரிஷ் அப்படின்றவர் தான் டிஓபி, குமரேஷ்ன்றவங்க எடிட்.
நம்ம மாங்க் ஒருத்தர் மாங்க்.
அப்புறம் ஆர்டிஸ்டாக இப்போ ரெண்டு பேர் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் டிமாண்டே நடித்த அந்த ஃபாரினர் அவர் திரும்பி பண்ணியிருக்காரு. அண்ட் இதுக்கு ஒரு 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 புத்திஸ்ட் ஆங்கிள் ஒன்று தேவைப்பட்டுச்சு, ஒரு மாங்ஸ் அவங்களோட ஒரு ஆங்கிள் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு வந்து செரிங் டார்ஜின்னு ஒருத்தர், அவர் வந்து ஆஸ்கர் வாங்கின ஒரு டாக்குமெண்ட்ரியில பெர்ஃபார்ம் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ அவர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ
சார், டிமாண்டி காலனி ஃபர்ஸ்ட்ல ஒரு ஹாரர் மூவின்னு புது வருஷனாக இருக்குது. இது அந்த மாதிரி ஏதாவது
கண்டிப்பாக இருக்குது சார், நிறையா இருக்குது. ஆக்சுவலாக அது இப்போ அந்த ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம். அந்த படம் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல அது அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகும், எல்லாருக்கும் இது இவ்வளோ பிடிக்கும்ன்றது நம்ம எதிர்பார்க்கல. பட் அப்படி ஒரு ஒரு இது அது அது ஒரு ரெக்கக்னிஷன் அது கிடைச்சிது. இப்போ திரும்ப நம்ம அதை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதை சர்பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் என்னைக்கு கிடைக்குதோ அப்போ பண்ணலான்றதுக்காக தான் இந்த ஒரு 9 இயர்ஸ் வெயிட். ஸோ ஒரு சில புது இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் கிடைச்சிச்சு, ஒரு ஒரு புது களத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. ஸோ அதனால தான்.
அருள்நிதி சார், தங்கலான் ரிலீஸ் ஆகுது ஆகஸ்ட் 15 போட்டி போட்டு.
சார் அப்படிலாம் கிடையாது சார். ஆக்சுவலாக நாங்கள் சம்மர்லேயே இந்த படம் ரிலீஸ் பண்ண வேண்டியது. அஜய் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப கிளியராக இருந்தார். இது மாதிரி வந்து சிஜி வந்து நல்லா வந்தே ஆகணும். ஏன்னா ப்ரீவியஸ் மூவி வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அவர் இந்த படத்தில் சிஜி நல்லா வந்தே ஆகணும். ரெண்டாவது ஒரு ஹாரர் படம் பண்ணும்போது சிஜி ரொம்ப முக்கியம். அதுவும் எங்கள் படத்தில் வந்து 80% ஃப்ரேமில் I think CG இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி பாபி சாரும் படம்லாம் பார்த்துட்டு அவர் என்னதான் அவங்க முன்னாடியே வந்து ப்ராஜெக்ட் உள்ள கமிட் ஆனாலும் அவங்க படம் பிடிச்சிருக்குன்றனால சிஜிக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க, அந்த ஸ்பேஸ் அவர் கொடுத்தாங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஆகஸ்ட் 15 வரோம். பர்பஸாக வரல. ரெண்டாவது ஆகஸ்ட் இப்போ என் படமே நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், எந்த வேற ஒரு படமாக இருந்திருந்தா நான் கண்டிப்பாக ஆகஸ்ட் 15 வந்திருக்க மாட்டேன். இப்போ இது ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து நல்லா வெளியில போய் பயங்கரமாக ரீச் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதே மாதிரி 4 நாள் லீவ் வருது. ஸோ அதனால தான் வரும்.
இன்னொன்று போட்டி
எனக்கு என்னன்னா மனசால வர எல்லா படங்களும் நல்லா ஓடணும், நம்ம படமும் நல்லா பண்ணணும், அந்த படம் ஆப்வியஸாக நல்லா பண்ணணும். அதில் விக்ரம் சார் இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு படமுமே இந்த 4 நாள் நல்லா பண்ண, அப்புறம் ரகு தாத்தா வருது, அந்த படமும் நல்லா ஓடணும். இந்த 3 படமும் நல்லா பண்ணுச்சுன்னா அது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. பாபி சார் மாதிரி இன்னும் நிறைய பேர் இண்டஸ்ட்ரிக்குள்ள வருவாங்க.